Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை நீங்கள் போடுறனால உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்குமே உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாகவே இருக்கும். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இயற்கையானது. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு கூட இதெல்லாம் கிடைச்சாலே நீங்கள் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இயற்கையான முறையில் நம்ம தயாரித்து இந்த ஹேர் டையை போடும்போது உங்களுக்கு 100% பக்க விளைவுகளை வருவதில்லை. உங்களோட நரைமுடியும் சீக்கிரம் கருமையாக மாறிடுது. உங்களுக்கு அதிகமாகவும் நரைமுடி வராது, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, ஸ்கின்ல ப்ராப்ளம் வராது. நம்ம அடிக்கடி நம்ம இந்த கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது ஸ்கின் ப்ராப்ளம் வருது, முடி உதிர்வு பிரச்சனையும் வருது. அதுவும் இல்லாமல் நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களும் ரொம்ப ஃபஸ்ட்டு மாதிரி இல்லாமல் இப்போ வந்து ரொம்பவே மாறி இருக்குது. அதனாலேயும் நம்மளுக்கு வந்து சீக்கிரமே நரைமுடி பிரச்சனை வந்துடுது. சாப்பிட்ற உணவு கூட நம்ம கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் அயன் உள்ள அந்த முருங்கைக்கீரை அதிகமாக சேர்த்தும் போது நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் வராது, நல்ல நரைமுடி பிரச்சனையும் இருக்காது. எல்லாத்துலேயுமே நம்ம கெமிக்கல் ஆட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறனால தான் இந்த நரைமுடி பிரச்சனையே அதிகமாகுது. இது மாதிரி வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நம்மளே இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் நெல்லிக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நெல்லிக்காய் பொடி நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கும் முடிக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. அதுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் பொடி யூஸ் பண்ணுறோம். நான் இப்போ இரும்பு கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வேறு பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய்னா அதில் இருக்கிற அயன் நம்மளுக்கு இந்த ஹேர் டையில் கிடைக்கும். அதனால நம்மளுக்கு முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நரைமுடி வந்து உங்களுக்கு கருமையாக மாறும், திருப்பி உங்களுக்கு நரைமுடி வராது, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்ம நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இதில் கரிசலாங்கண்ணி பொடி போடுறோம். இதுவும் வந்து முடி வளர்ச்சிக்கும் முடி வந்து நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடி உதிர்வும் வராது. இப்போ நம்ம இதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரிசலாங்கண்ணி பொடி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம இதில் சேர்த்தக்கூடியது வந்து கருவேப்பிலை பொடி. இது வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட முடிக்கு வந்து நல்ல ஒரு அயன் கொடுக்கக்கூடியது. அயன் இருந்தாலே நம்மளோட முடி வந்து நல்ல கருமையாக வளர்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது கருவேப்பிலை பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கருவேப்பிலை பொடியை கூட மோரில் கலந்து டெய்லி குடித்தாலும் உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது. அடுத்தது வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறது வந்து மருதாணி பொடி. உங்களுக்கு மருதாணி பொடி தனியாக கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பொடி வந்து நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் சங்குப்பூ, செம்பருத்தி, மருதாணி, வேப்பிள்ளை, கருவேப்பிள்ளை, முருங்கைக்கீரை, கங்கா துளசி, இது மாதிரி 7 பொருள் சேர்த்து தான் நம்ம இந்த பொடி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது உங்களுக்கு வேணுனாலும் நாங்களே கொடுக்குறோம். நாங்கள் WhatsApp number கொடுக்குறோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலன்னா நீங்கள் வெறும் மருதாணி பொடி கூட இதோட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு. இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொடியெல்லாம் நீங்கள் தனித்தனியாகவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அதை கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வேணுனாலும் நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ எல்லா பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு நம்மளுக்கு தலையில் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. இது 10 வயது முதலே போடலாம். இதில் வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது. எல்லாமே இயற்கையானது தான். இது மாதிரி நீங்கள் ஹேர் டை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் வராது, நரைமுடி பிரச்சனையும் வராது. இது ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கருமையாகவே நரைமுடி எல்லாமே கருமையாக இருக்கும். நரைமுடியும் உங்களுக்கு அதிகமாகவே ஸ்டாப் ஆயிரும். இருக்கிற நரைமுடியை நம்ம இது மாதிரி போட்டு கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. இப்போ நம்ம அதை ஸ்டவ்வில் வச்சு ஒரு வெது வெதுப்பு தன்மை வர வரைக்கும் ஒரு 2 செகண்ட் வச்சாலே அது வந்து சூடாயிரும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நைட் ஃபுல்லாக இதிலையே ஊறட்டும். ஊறிச்சுன்னா உங்களுக்கு இந்த அயன் கடாயிலேருந்து கிடைக்கிற அயன் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த நிறம் பாருங்கள், ஃபுல்லாக கருப்பாயிருச்சு. நம்ம இந்த இரும்பு கடாயில் வைக்கும்போது தான் உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கும். ஏன்னா அந்த அயன் எல்லாமே இந்த ஹேர் டையில் மிக்ஸ் ஆயிரும் நல்லா. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்களே உங்கள் வீட்டில் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் அடுத்தது நம்ம சேர்த்த போகிறது வந்து அவுரிப்பொடி. அவுரிப்பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இந்த அவுரிப்பொடி சேர்த்தும் போது நம்ம உடனே தலையில் அப்ளை பண்ணிடணும். இந்த மருதாணி பொடி, இந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் போட்டு நம்ம ஒரு நைட் ஊற வச்சிடலாம். ஆனால் இந்த அவுரிப்பொடி போட்ட உடனே நம்ம தலையில் அப்ளை பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இந்த அவுரிப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே ஹேர் டை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாம். அடுத்தது இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். அந்த ஆஃப் லெமன் இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். இந்த லெமன் பிழிஞ்சு விட்றது வந்து உங்களோட முடி நல்லா சைனிங்காகவும் இருக்கும். நம்ம தலைமுடிகளில் கருமை நிறம் நல்லா ஒட்டுறதுக்கும் இந்த லெமன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஹேர் டையோட கலர் வந்து அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த லெமன் யூஸ் பண்ணுறோம். உங்கள் முடியும் நல்லா சைனிங்காக இருக்கும். இப்போ இதில் அடுத்தது வந்து உப்பு வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம உப்பு போட்டால் போதும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சீக்கிரமே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடனே தலையில் அப்ளை பண்ணணும். நம்மளுக்கு இப்போ ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஹேர் டை இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் வந்து நல்லா தலையை சீவிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நரைமுடி எங்கே இருக்குன்னு நல்லா தெரியும். அதுக்கு தான் நம்ம தலையை சீவ சொல்கிறோம். தலையை சீவிட்டு நரைமுடி இருக்கிற இடத்துல எல்லாம் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். நரைமுடி இல்லாத இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி தான். சைடு எஃபெக்ட் 100% வராது. உங்களோட முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இது மாதிரி நீங்கள் நரைமுடி இருக்கிறவங்க கொஞ்சமாக வரும்போதே இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதிகமாக ஆகாது. இருக்கிற நரைமுடியை நம்ம இது மாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே இருக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக எல்லா முடிகளுக்குமே இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு 1 hour நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அப்புறம் வெறும் தண்ணியிலே குளிச்சிடணும். நீங்கள் முன்னாடி நாளே ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் இருந்தால் இந்த ஹேர் டை ஒட்டாது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். உங்களுக்கு வேணுனாலும் நாங்களே கொடுக்குறோம். நாங்கள் Whatsapp Number கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ஹேர் டை பேக் கிடச்சிரும். பாருங்கள், நம்ம போட்டுட்டோம். ஃபுல்லாக 1 hour ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த கைகள்லேயே பாருங்கள், போட்டது நல்லா சோப் போட்டும் கழுவிட்டு அது போகவே இல்லை. உங்களுக்கு முடிகள்லையும் நல்லா ஒட்டும். நீங்கள் இந்த ஹேர் டை போடும்போது ஒரு க்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் போடலாம். இது உங்களுக்கு கைகளில் ஒட்டுறனால ஸ்கின்ல வந்து எந்த ப்ராப்ளம் வராது. எல்லாமே இயற்கையானது தான். பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக ஹேரே நல்லா பிளாக் ஆயிடுச்சு. எப்போவுமே உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக இருக்கணும்னா நீங்கள் இது மாதிரி இயற்கையான முறையில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க. கொஞ்சம் நேரம் செலவாகும் தான். நம்மளோட ஹெல்த்தியை நம்மளே பாதுகாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து thank you.